சத் சரித்திரம் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்கு பாபா மகா சமாதி அடைதல் தொடர்ச்சி ஏற்பாடுகள் சமாதி மந்திர் கோவில் செங்கல் உடைதல் எழுபத்தி ரெண்டு மணி நேர சமாதி ஜோக்கின் துறவு பாபாவின் அமுத மொழிகள் அத்தியாயம் நாற்பத்தி மூன்றும் நாற்பத்தி நான்கும் பாபா காலமாகும் நிகழ்ச்சி பற்றியே குறிப்பிடுவதால் அவைகள் ஒன்றாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றன முன்னேற்பாடு ஒருவன் மரண தருவாயில் இருக்கும்போது அவனது போகும் வழி இயற்கையாகவும் எளிதாகவும் இருக்கும் பொருட்டு உலக விஷயங்களிலிருந்து அவன் மனதை மீட்டு ஆன்மீக விஷயங்களில் நிலைத்திருக்கச் செய்யும் எண்ணத்துடன் சில மத சம்பந்தமான நூல்கள் பாராயணம் செய்யப்படுவது இந்துக்களிடையே உள்ள ஒரு பொதுவான வழக்கமாகும் ஒரு அந்தன ரிஷியின் புதல்வனால் பரீட்சித்து மகாராஜன் சாபமிடப்பட்டு ஒரு வாரம் கழித்து மரண தருவாயில் இருந்தபோது அந்த வாரத்தில் மாபெரும் ரிஷியான சுகர் புகழ்பெற்ற பாகவத புராணத்தை அவருக்கு விளக்கினார் இப்பழக்கம் இன்றளவும் பின்பற்றப்பட்டு கீதை பாகவதம் இன்னும் பல புனித நூல்களும் மரண தருவால் இருக்கும் மனிதர்களிடம் வாசிக்கப்படுகிறது கடவுளின் அவதாரமான பாபாவுக்கு அத்தகைய உதவி எதுவும் தேவை இருக்கவில்லை ஆனால் மக்களுக்கு வழிகாட்டும் பொருட்டாக இவ்வழக்கத்தை அவர் பின்பற்றினார் தாம் விரைவில் காலமடைய போவதை அறிந்து அவர் திரு வஜே என்பாரை தம்மிடம் ராம விஜயத்தை படிக்கும்படி கட்டளையிட்டார் திரு வஜே வாரம் ஒரு முறை அதை படித்தார் பின்னர் இரவும் பகலும் அதையே படிக்கும்படி பாபா கேட்டுக்கொண்டார் அவர் மூன்றே நாட்களில் இரண்டாவது பாராயணத்தை முடித்தார் இவ்வாறாக பதினோரு நாட்கள் சென்றன பின்னர் மீண்டும் மூன்று நாட்கள் படித்து கலைப்படைந்து விட்டார் எனவே பாபா அவரை போக அனுமதிக்கிவிட்டு தாமே அமைதியாக இருந்து கொண்டார் தமது ஆத்மபோதத்திலேயே மூழ்கினவராய் தமது கடைசி நாடிக்காக காத்திருந்தார் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னரே தமது காலை சஞ்சாரத்தையும் உக்ஷாதானம் பெறச் செல்லும் நியமத்தையும் அவர் நிறுத்திவிட்டு மசூதியிலேயே தங்கிவிட்டார் அவர் தமது இறுதி வினாடி வரை உணர்வுடன் இருந்து தமது அடியவர்களை மனமுடைய வேண்டாம் என்று உபதேசித்துக் கொண்டிருந்தார் தாம் சமாதியடையுள்ள சரியான தருணத்தை அவர் ஒருவருக்கும் அறிவிக்கவில்லை மசூதியில் தினந்தோறும் அவருடன் காகா சாஹேப் தீட்சித்தும் ஸ்ரீமன் புட்டியும் மதிய உணவு உண்டனர் அந்த நாள் அக்டோபர் பதினைந்து ஆரத்திக்கு பின்னர் அவர்களை தங்கள் இருப்பிடங்களுக்கு சாப்பிடச் செல்லும்படி பாவா கூறினார் என்றாலும் லட்சுமிபாய் சிந்து பாகோஜி சிந்து பயாஜி லக்ஷ்மணன் பாலாசிந்தி நானா சாஹேப் லிமோன்கர் போன்றவர்கள் அங்கேயே இருந்து கொண்டனர் ஷாமா படிகளில் கீழே அமர்ந்திருந்தார் லக்ஷ்மிபாய் சிந்தேவுக்கு ரூபாய் ஒன்பது கொடுத்த பண்பு பாபா தமக்கு மசூதியில் இல்லை என்றும் புட்டினுடைய தகடி வாடாவுக்கு கல் கட்டடம் தாம் எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்றும் அங்கு தாம் நலமுற்றுவிடப் போவதாகவும் கூறினார் இக்கடைசி மொழிகளை உதிர்த்துவிட்டு பயாஜி கோதையின் மேனியில் சாய்ந்து கொண்டு உயிர் நீத்தார் அவரது மூச்சு நின்றுவிட்டதை பாகோஜி கவனித்து கீழே அமர்ந்திருந்த நானா சாகேப் கூறினார் நானா சிறிது தண்ணீர் கொணர்ந்து பாபாவின் வாயில் ஊற்றினார் அது வெளியே வந்துவிட்டது பின்னர் அவர் பலமாக ஓ தேவா என்று கதறினார் பாபா சிறிதே தமது கண்களை திறந்து ஆ என்ற மெல்லிய குரலில் கூறுவதைப் போன்றிருந்தது ஆனால் பாபா தமது பூத உடலை சேமமாக நீத்துவிட்டார் என்று சீக்கிரமாக நிதர்சனமாயிற்று பாபா காலமான செய்தி சிறுடி கிராமத்தில் காட்டுத்தீ போல் பரவியது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் யாவரும் மசூதிக்கு ஓடி வந்து இந்த இழப்பின் துயரை பல்வேறு விதங்களில் வெளியிட்டனர் சிலர் பலமாக கதறினர் சிலர் தெருவில் உருண்டு புரண்டனர் சிலர் மூர்ச்சித்து விழுந்தனர் எல்லோருடைய கண்களிலிருந்தும் தாரை தாரையாக நீர் வழிந்தது அனைவரும் வருத்தத்தால் பிடிக்கப்பட்டிருந்தனர் சிலர் சாய்பாபாவின் மொழிகளை நினைவூட்டிக் கொள்ள ஆரம்பித்தனர் வரப்போகும் காலங்களில் தாம் ஒரு எட்டு வயது பையனாக தோன்றப்போவதாக மகராஜ் சாய்பாபா தம் பக்தரிடம் தெரிவித்ததாக சிலர் கூறினர் இவைகள் ஞானியின் மொழிகள் எனவே இது குறித்து யாரும் ஐயூரத் தேவையில்லை ஏனெனில் கிருஷ்ணாவதாரத்தில் சக்கரபாணி ஸ்ரீ விஷ்ணு இதே காரியத்தைத்தான் நிகழ்த்தினார் சிறையிலிருந்து தேவகியின் முன் கிருஷ்ணர் ஒளிபுரிந்தே நிறுத்தினராகவும் தமது நான்கு கரங்களிலும் ஆயுதங்களை தெரித்து எட்டு வயது பயனாக தோற்றமளித்தார் அந்த அவதாரத்தின் போது ஸ்ரீகிருஷ்ணர் பூமியின் பாரத்தை குறைத்தார் இந்த அவதாரம் தமது பக்தர்களின் முன்னேற்றத்திற்கானது எனவே ஐயத்துக்குரிய காரணம் எங்கேயுள்ளது ஞானிகளின் வழியோ உண்மையான அறிவு எல்லை கலந்தது சாய்பாபாவுக்கு தமது பக்தருடன் உண்டான தொடர்பு இந்த ஒரு தலைமுறைக்குரியது மட்டும் அன்று அது கடந்த எழுபத்தி ரெண்டு ஜென்மங்களின் தொடர்பாகும் இத்தகைய அன்பு பிணைப்புகளை பொருட்டே மகாராஜ் சாய்பாபா திக் விசயம் செய்ய சென்றுள்ளார் போல தோன்றுகிறது அவர் மீண்டும் விரைவில் திரும்பி வருவார் என்று அவர் பக்தர்கள் உறுதியான நம்பிக்கை பூண்டுள்ளனர் பின்னர் பாபாவின் பூத உடலை எஞ்ஞனம் அடக்கம் செய்வது என்ற கேள்வி எழுந்தது சிலர் முஸ்லிம்கள் பாபாவின் உடல் திறந்த வெளியில் அடக்கம் செய்யப்பட்டு அதன் மேல் ஒரு சமாதி கட்ட வேண்டும் என்றனர் குஷால் சந்தும் அமீர் சக்கரும் இந்த கருத்தையே கொண்டிருந்தனர் ஆனால் ராமச்சந்திர பாட்டீல் என்னும் கிராம அதிகாரி உறுதியான தீர்மானமான குரலில் கிராம பரிசத்தை நோக்கி எங்களுக்கு உங்கள் கருத்து இல்லை வாடாவை தவிர வேறு எவ்விடத்திலும் பாபாவின் உடல் அடக்கம் செய்யப்படக்கூடாது என்று கூறினார் மக்கள் இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டு முப்பத்தாறு மணி நேரம் வரை இதை பற்றி விவாதம் தொடர்ந்து நடந்தது புதன்கிழமை காலை பாபா லக்மன் மாமா ஜோஷியின் கனவில் தோன்றி அவரை தம் அருகில் அழைத்து சீக்கிரம் எழுந்திரு பாபு சாஹேப் நான் விட்டதாக நினைக்கிறார் எனவே அவர் வரமாட்டார் நீ வழிபாட்டை நடத்தி தாக்கட்டு ஆரத்தியையும் செய் என்றார் லக்ஷ்மண் மாமா கிராம கிராமசோசியிடும் சாமாவின் தாய்மாமனும் ஆவார் அவர் ஒரு வைதீக பிராமணர் பாபாவை காலையில் வணங்கிய பின்னர் கிராம தெய்வங்களை வணங்கினார் பாபாவிடம் அவருக்கு மிகுந்த பக்தி உண்டு இக்கனவுக்கு பின்னர் பூஜா திரவியங்கள் அனைத்துடனும் அவர் வந்து உரிய சம்பிரதாயங்களுடன் பூஜையும் காளையாரத்தையும் காண்பித்து சென்று விட்டார் பின்னர் மத்தியானம் பாபு சாஹேப் ஜோக் மற்றெல்லும் வந்து வழக்கம் போல் மத்தியான ஆரத்தியையும் செய்தார் பாபாவின் இறுதி மொழிகளுக்கு கிராம மக்கள் உரிய மதிப்பு கொடுத்து அவர்தம் திருமேனியை வாடாவில் வைக்க முடிவு எடுத்து அந்த நடுப்பகுதியை தோண்ட துவங்கினார்கள் அடுத்த நாள் மாலையில் ரகாதாவிலிருந்து இன்ஸ்பெக்டரும் மற்ற இடங்களிலிருந்து மக்களும் வந்து எல்லோரும் முடிவை ஏற்றுக்கொண்டனர் அடுத்த நாள் காலை பாம்பாயிலிருந்து அமீர்பாயும் கோபர்காவிலிருந்து மமலத்தாரும் வந்தனர் மக்கள் கருத்து வேறுபாடு கொண்டதாக தோன்றியது சிலர் அவர் உடம்பை திறந்த வெளியில் அடக்கம் செய்வதற்கு வலியுறுத்தினர் எனவே மம்லாதார் ஒரு புது வாக்கெடுப்பு நடத்தி வாராவை உபயோகப்படுத்தும் தீர்மானம் மற்றதை போல் இரண்டு பாங்கு ஓட்டுகள் பெற்றதை கண்டார் ஆயினும் அவர் கலெக்டரிடம் இது பற்றி குறிப்பிட விரும்புவதையொட்டி காக்கா சாஹேப் தீக்ஷித் அகமது நகருக்கு புறப்பட ஆயத்தமானார் இத்தருணத்தில் பாபாவின் அகத்தூண்டுதலால் மறுசாராரிடம் ஒரு கருத்து மாற்றம் ஏற்பட்டு அனைவரும் எதிர்ப்பின்றி ஒரே முடிவை ஆதரித்தனர் புதன்கிழமை மாலை பாபாவின் திருமேனி ஊர்வலமாக செல்லப்பட்டு வாடாவுக்கு கொண்டு வரப்பட்டு உரிய சம்பிரதாயங்களுடன் முரளிதரின் மூலஸ்தானமாக ஒதுக்கப்பட்ட மத்திய இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது உண்மையில் பாபா முரளிதரரானார் எங்கே அவ்வளவு அதிகமான பக்தர்கள் அமைதியும் இன்னும் சாந்தியும் தேடி சென்றார்களோ சென்று கொண்டிருக்கிறார்களோ அத்தகைய கோவிலாகவும் புனித ஆலயமாகவும் வாதா திகழத் தொடங்கியது பாபாவின் இறுதிச் சடங்குகள் யாவும் பாலாசாஹேப் பாட்டையாலும் பாபாவின் ஒரு பெரும் அடியவரான உபாசினியாலும் நிறைவேற்றப்பட்டது புரொஃபஸர் நரகே கவனித்த விதமாக இந்த இடத்தில் இது குறிப்பிடப்படுகிறது முப்பத்தாறு மணி நேரம் பாபாவின் உடல் திறந்து வைக்கப்பட்டிருந்த போதிலும் சடலம் விரைத்து போகாமலும் அங்கங்கள் வளைந்து கொடுக்கும் விதத்திலும் மிருதுவாக இருந்ததால் அவர் அணிந்து கொண்டிருந்த கஃனி துண்டுகளாக கிடைக்கப்படாமல் அலற்றி எடுக்கப்பட்டது செங்கல் உடைதல் பாபா இறுதிவிட பெற சில தினங்களுக்கு முன்பாக இது குறித்து முன்கூட்டியே ஒரு சகனம் ஏற்பட்டது மசூதியில் பாபா தாம் கை வைத்து அமரும் ஒரு பழைய செங்கல் இருந்தது இரவில் அதன் மீது சாய்ந்து கொண்டு இருக்கையில் அமர்வார் இது பல ஆண்டுகள் நிகழ்ந்து கொண்டிருந்தது ஒரு நாள் பாபா இல்லாதபோது தரையை கூட்டிக் கொண்டிருந்த ஒரு பையன் தனது கையில் அதை எடுத்தான் துரதிருஷ்டவசமாக அது கைதவரி கீழே விழுந்து இரண்டாகியது பாபா இதை தெரிந்து கொண்டதும் அவர் அதன் இழப்பை குறித்து வெகுவாக கவலையடைந்து உடைந்தது செங்கல் அல்ல எனது விதியே துண்டுகளாக உடைந்து விட்டது அது எனது ஆயுட்கால நண்பன் அதன் ஸ்பர்சத்துடன் நான் எப்போதும் ஆன்ம தியானம் செய்தேன் அது என் உயிரைப் போன்று அவ்வளவு பிரியமானது இன்று அது என்னை விட்டு நீங்கிவிட்டது என குழம்பி அழுதார் செங்கல்லை போன்ற ஒரு ஜட பொருளுக்கு பாபா ஏன் இவ்வளவு வருத்தப்பட வேண்டும் என்று சிலர் கேட்கலாம் இதற்கு ஹேமாத் ஞானிகள் இவ்வுலகில் ஆதரவற்றோரை காப்பதற்கு என்ற முக்கிய நோக்கத்துக்காகவே அவதரிக்கிறார்கள் அவதரித்த உருவில் மக்களுடன் கலந்து அவர்களைப் போலவே இயங்கும்போது அம்மக்களைப் போலவே வெளிப்படையாக சிரித்தல் விளையாடுதல் அழுதல் ஆகியவற்றை செய்தாலும் தமக்குள்ளே அவர்கள் கடமைகளையும் பிறவியெடுத்த நோக்கத்தையும் பற்றி முழுவதும் வெளிப்பாயிருக்கிறார்கள் என பதிலளித்திருக்கிறார் எழுவத்தி ரெண்டு மணி நேர சமாதி இதற்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் பாபா எல்லைக்கோட்டை ஆயுள் என்ற எல்லை தாண்ட முயற்சித்தார் ஒரு மார்கழி பௌர்ணமி தினத்தன்று பாபா கடுமையான ஆஸ்மாவால் பிடிக்கப்பட்டார் அதை தொலைப்பதற்கு பாபா தனது பிராணனை மிக உயர எடுத்துச் சென்று சமாதி நிலையடைய தீர்மானித்தார் அவர் பகத் மகாசாபாதியிடம் எனது உடலை மூன்று நாள் பாதுகாப்பாயாக நான் திரும்பினால் எல்லாம் சரியாகிவிடும் நான் திரும்பவில்லை என்றால் அந்த திறந்த வழியில் எனது உடலை புதைத்துவிட்டு அதன் மேல் இரண்டு கொடிகளை அடையாளமாக நட்டுவிடும் என்று கூறினார் இதை கூறிவிட்டு இரவு சுமார் பத்து மணிக்கு பாபா கீழே சாய்ந்தார் அவரது மூச்சும் நாடியும் நின்று போயின உடம்பை விட்டுவிட்டு உயிர் அகழ்ந்து விட்டதை போல் தோன்றியது கிராம மக்கள் உள்ளிட்ட அனைவரும் அங்கு வந்து விசாரணை ஒன்று நடத்தி பாபாவால் சுட்டி காண்பிக்கப்பட்ட இடத்தில் அவரை அடக்கம் செய்ய வந்தனர் ஆனால் மகாசாபதி இதை தடை செய்தார் தமது மடியிலேயே பாபாவின் உடம்பை வைத்து மூன்று நாட்கள் கழிந்ததும் காலை மூணு மணிக்கு பாபாவிடம் உயிரின் அறிகுறிகள் தெரிந்தன அவரது சுவாசம் ஆரம்பித்து அடிவயிறு அசையத் தொடங்கியது கண்கள் திறந்தன தமது அங்கங்களை நீட்டிக்கொண்டு மீண்டும் அவர் உணர்வுக்கு வந்தார் இதிலிருந்தும் மற்ற காரணங்களாலும் வாசகர்கள் ஸ்ரீ பாபாவானவர் இத்தனை ஆண்டுகளாக உறைந்த மூணரை மூல அளவான உடலை கொண்டவர்தானா அதை விட்டுவிட்ட பிறகு அவர் நீங்கிவிட்டாரா அல்லது அகத்தே உரையும் ஆத்மோடியவாக விளங்கினாரா என்று தீர்மானித்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் பஞ்சபூதங்களான இவ்வுடம்பு அழியக்கூடியது நிலையற்றது ஆனால் அதனுள் இருக்கும் ஆன்மாவே பரம்பொருள் அதுவே அழியாததும் நிலையானதுமான பரிபூர்ண உண்மையாகும் மெய்மை உணர்வு நிலை அல்லது பிரம்மம் மனத்திற்கும் புலன்களுக்கும் அதிபதியாகவும் ஆட்டுவிப்போராகவும் உள்ளவரே சாய் என்ற பரம்பொருள் இப்பரம்பொருளாகிய சாயையே அண்ட பேரண்டங்களிலும் இடைவெளி இல்லாமல் வியாபித்திருக்கிறார் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காக இவ்வுடம்பை எடுத்துக்கொண்டார் தமது குறிக்கோள் நிறைவேறியதும் அவர் தமது அழியும் உடம்பை வரையறையுள்ள பண்புக்கூற்றை துறந்துவிட்டு தமது வரையறையற்ற பண்புக்கூற்றை அடைந்தார் கடவுள் தத்தர் கங்காபுரை சேர்ந்த ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி போன்ற முந்தைய அவதாரங்கள் போலவே சாயி எப்போதும் வாழ்கிறார் அவரது மரணம் ஒரு புறத்தோற்றமே தவிர அவர் உயிருள்ளவற்றிலும் எடப்பொருள்களிலும் நிலை பெற்று ஆதிக்கம் செலுத்தி அவர்களை கட்டுப்படுத்துகிறார் இது இயல்பானது இப்போதும் கூட தங்களை தாங்களே முழுமையும் அவரிடம் சரணாக தெளிவோரும் அவரையே முழுமனதாக பக்தியுடன் வணங்குவோருமாகிய பலரும் அனுபவபூர்வமாக உணரலாம் பாபாவின் சூல உருவத்தை நாம் தற்போது காண இயலாவிடனும் இப்போதும் கூட சீடிக்கு செல்வமே ஆனால் மசூதியில் அவரது அழகான ஆளுவர படம் மசூதியை அலங்கரித்து கொண்டிருப்பதை பார்க்கலாம் பாபாவின் புகழ்பெற்ற அடியவரும் சித்திரக்காரருமான சாம்ராவ் ஜெயகரால் இந்த ஓவியம் வரையப்பட்டது கற்பனை வளமும் பக்தியுமுள்ள பார்வையாளர்களுக்கு இப்படம் இன்றும் பாபாவின் தரிசனந்தரும் திருப்தியை அளிக்கிறது பாபா இப்போது இல்லையாயினும் அவர் அங்கும் எங்கும் இருந்து அவர் பூரவருடன் இருந்த சமயம் எவ்வாறு பக்தர்களை நலமுடன் ஆதரித்தாரோ அவ்வாறே இப்போதும் அருள் செய்கிறார் பாபாவை போன்ற ஞானிகள் மனிதர்களைப் போன்று தோன்றினாலும் இறப்பதே இல்லை உண்மையில் அவர்கள் கடவுளே ஆவார் பாபு ஜாஹேப் ஜோக்கின் துறவு ஜோக்கின் சந்நியாசத்தை பற்றிய செய்தியுடன் ஹேமாத் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் பூனாவைச் சேர்ந்த புகழ்பெற்ற வர்க்காரி ரிஷுபுவா ஜோக் என்பவரின் மாமா சகாரம் ஹரி என்ற பாபு சாஹேப் போக்கு ஆவார் அவர் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் சூப்பர்வைசர் அரசாங்க உத்தியோகத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பதில் ஓய்வு பெற்றதும் தமது மனைவியுடன் அவர் சிடிக்கு வந்து வசித்தார் அவருக்கு குழந்தைகள் இல்லை கணவனும் மனைவியும் பாபாவை நேசித்தனர் பாபாவை வழிபடுவதிலும் அவருக்கு சேவை செய்வதிலும் அவர்கள் தங்கள் முழு நேரத்தையும் செலவிட்டனர் மேகாவின் மரணத்துக்கு பின் மசூதியிலும் சாவடியிலும் பாபாவின் மகாசமாதி வரை ஜோக் ஆரத்தி எடுத்தார் சாடேயின் வாடாவில் ஞானேஸ்வரியையும் ஏகநாத பாகவதத்தையும் மக்களுக்கு படித்து விவரிக்கும் வேலையும் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது ஜோக் பல ஆண்டுகள் பாபாவுக்கு சேவை செய்த பின்னர் அவர் பாபாவை நோக்கி நான் இத்தனை காலம் தங்களுக்கு சேவை செய்தேன் எனது மனம் இன்னும் அமைதியும் சாந்தியும் பெறவில்லை ஞானிகளுடன் எனக்கு உண்டான தொடர்பு எஞ்ஞனம் என்னை முன்னேற்றாமல் இருக்கிறது எப்போது என்னை தாங்கள் ஆசிர்வதிப்பீர்கள் என்று கேட்டார் பக்தரின் வேண்டுகோளை செய்யுமடுத்த பாபா உரிய காலத்தில் உனது தீவினைகள் அவைகளின் விளைவும் பயனும் அளிக்கப்பட்டுவிடும் உனது நன்மை தீமை யாவும் சாம்பலாக்கப்படும் எல்லா பற்றுகளையும் துறந்து அடங்கா சிற்றின்ப அவாவையும் சுவை உணர்வையும் ஜெயித்து எல்லா தடைகளையும் ஒழித்துவிட்டு முழு மனதுடன் கடவுளுக்கே சேவை செய்து பிச்சை பாத்திரத்தை நாடி அடைகிறாயோ சந்நியாசம் ஏற்கிறாயோ அன்றே நான் உன்னை புனிதமடைந்தவனாக நினைப்பேன் என்றார் சில நாட்களுக்கு பின் பாபாவின் மொழிகள் உண்மையான அவரது மனைவி அவருக்கு முன் இயற்கை எழுதினாள் வேறு பற்றொன்றும் அவருக்கு இல்லை அவர் சுதந்திரமானார் இறப்பதற்கு முன் ஏற்றார் வாழ்க்கையின் லட்சியத்தை எழுதினார் பாபாவின் அமுத மொழிகள் அன்பும் கருணையும் உள்ள சாய்பாபா பலமுறை கீழ்கண்ட இனிய மொழிகளை மசூதியில் கூறியிருக்கிறார் என்னை எவன் மிகவும் விரும்புகிறானோ அவன் எப்போதும் என்னை காண்கிறான் என்னை விட்டு நீங்கிவிடில் இவ்வுலகமே அவனுக்கு சூனியமாய் தோன்றுகிறது அவன் எனது கதைகளைத் தவிர பிறவற்றை கூறுவதில்லை இடையறாது அவன் என்னையே தியானித்து என் நாமத்தையே ஸ்மரணம் செய்கிறான் முழுமையும் எவன் தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னையே எப்போதும் நினைவில் கொண்டிருக்கிறானோ அவனுக்கு நான் கடன் உணர்கிறேன் அவனுக்கு விடுதலை தன்னை உணர்தலை அளித்து நான் அவனது கடனை தீர்ப்பேன் என்னை நினைத்து எனக்காக இயங்குபோனையும் எதையும் முதலில் என்னை நினைக்காமல் உண்ணாதவன்பாலும் நான் சார்ந்திருக்கிறேன் இஞ்ஞனம் என்னிடம் வருபவன் ஆறு கடலுடன் ஒன்றாவது போல் என்னுடன் இரண்டறக் கலக்கிறான் பெருமையையும் அகங்காரத்தையும் விட்டொழித்துவிட்டு ஒழித்துவிட்டு அவற்றின் அடையாளம் கூட இருக்காதபடி விளக்கி உங்கள் இதயத்தை அமர்ந்து கொண்டிருக்கிற என்னிடம் உங்களை பூரணமாக சமர்ப்பிப்பீர்களாக யார் இந்த நான் பலமுறை சாய்பாபா யார் இந்த நான் என்பதை விளக்கியிருக்கிறார் அவர் கூறினார் நீங்கள் தொலைதூரமோ அல்லது எங்கெங்கேயோ என்னை தேடிக்கொண்டு போக வேண்டாம் உங்களது நாமத்தையும் ரூபத்தையும் நீக்கினால் உங்களுக்குள்ளும் அதை போன்ற அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் உலதாயிருக்கும் உணர்வு அல்லது சாபிக்கப் பெற்றிருக்கும் உணர்வு நிலை காணப்படுகிறது அது நானே ஆகும் இதை உணர்ந்து கொண்டு உங்களிடத்தும் எல்லா ஜீவராசிகளிடத்தும் என்னை காண்பீர்களாக இதை நீங்கள் பயிற்சிப்பீர்களானால் சர்வ வியாபகத்தை உணர்ந்து என்னுடன் ஒன்றாகும் நிலையை நீங்கள் பெறுவீர்கள் எனவே வாசகர்களுக்கு ஹேமாத் வணக்கம் தெரிவித்துவிட்டு எல்லா தெய்வங்களையும் ஞானிகளையும் பக்தர்களையும் மரியாதை செய்யும்படி பணிவுடனும் அன்புடனும் வேண்டிக் கொள்கிறார் எவனொருவன் பிறர் மீது கோரி குற்றம் கண்டு குதர்க்கம் செய்கிறானோ அவன் என்னை உள்ளத்தில் துளைத்து காயம் ஏற்படுத்துகிறான் ஆனால் எவன் கஷ்டப்பட்டு பொறுமையுடன் இருக்கிறானோ அவன் என்னை மிக அதிகமாக சந்தோஷப்படுத்துகிறான் என்று பாபா அடிக்கடி கூறியதில்லையா பாபா இன்ஜினம் எல்லா ஜந்துக்களிடமும் ஜீவராசிகளிடமும் வியாபித்து அவர்கள் பாலும் எல்லா திசைகளிலும் சூழ்ந்திருக்கிறார் எல்லா உயிர்களிடத்தும் அன்பை தவிர வேறெதையும் அவர் விரும்புவதில்லை இத்தகைய புனிதமான அமிர்தம் எப்போதும் பாபாவின் திருவாயின்று பெருக்கெடுத்து பாபாவின் புகழை அன்புடன் பாடுவோரும் அதையே பக்தியுடன் கேட்போரும் ஆகிய இருவரும் சாயிடம் ஒன்றாகிவிடுகிறார்கள் ஸ்ரீ சாயியை படிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அனந்தகோடி கோடி பிரம்மாண்ட நாயக் ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மாராஜ்